பீச்சில் நடந்தது.
அது துரஷ் அது துரதிருஷ்டவசமானது.
போதிய பாதுகாப்பு.
அவர்கள் பத்திரிகையில் பார்த்த வரைக்கும் அவர்கள் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஏற்கனவே சில நோய்கள் இருந்திருக்குன்னு படிக்கிறேன். கூட்ட நெரிசல்ல ஒருத்தரும் இறந்ததாக தெரியல. ஆனால் துரதிருஷ்டவசமானது. அவர்களுக்கு அரசு இழப்பீடு தொகை தரும் என்று நான் நம்புகிறேன். துரதிருஷ்டவசமானது. ஆனால் நம்முடைய வான்வெளி சாகசம் அந்த விமானப்படை செய்தது பாராட்டுக்குரியது. பதினஞ்சு லட்சம் பேர் அதை கண்டு களித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது.
சார், இரண்டு மாநில தேர்தல் கருத்து கணிப்பு வந்து காங்கிரஸுக்கு சாதகமாக வந்திருக்கு. அது எப்படி?
நாளைக்கு தெரிஞ்சிருமில்ல. கருத்து கணிப்புகளை நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்த செய்திகள், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இரண்டு தேர்தல்களிலேயும் Congress கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதுதான் எங்களுக்கு கட்சி ரீதியாக வந்த செய்தி. அரசியல் நோக்கர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், அந்த ஊர் பத்திரிகையாளர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். நாங்கள் விரும்பியது நாளை நடைபெறும் என்று நான் நம்புகிறேன்.
சார், இஸ்ரேல் இஸ்ரேல் ஈரான் வார்னால இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்?
அந்த
இந்தியாவுக்கு என்ன பாதிப்புன்னெலாம் அரசு தான் சொல்லணும். ஆனால் அந்த போர் நிற்க வேண்டும், அதைத்தான் பிரதமர் சொல்கிறார். அதில் கட்சி வேறுபாடே கிடையாது. அனைத்து கட்சிகளும் அரசனுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். போர் நிற்க வேண்டும். போர் தொடங்கியது, அதற்கு இவர்கள் பழி வாங்கியது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஆண்டுகளாக ஓராண்டாக போர் நீடிக்கிறது. ஓராண்டு போர் நீடிப்பது என்பது மக்களுக்கு மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தும். ஆக போர் நிற்க வேண்டும் என்று பிரதமர் முயற்சி எடுத்திருக்கிறார். அதை எல்லா கட்சிகளும் ஆதரிக்கிறார்கள். போர் நிற்க வேண்டும். போர் நின்றால்தான் பேச்சுவார்த்தை தொடங்கும். பேச்சுவார்த்தை தொடங்கி அவர்கள் அங்கே சில பேரை ஹாஸ்டேஜாக வந்திருக்காங்க. அதை அவர்களெல்லாம் விடுவிக்கணும். அதெல்லாம் நடக்கணும்னா போர் நிற்கணும். நாள்தோறும் போர் நடந்து கொண்டிருந்தால் எப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்? ஆக மத்திய அரசினுடைய அணுகுமுறையை அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள், Congress உட்பட.
சரி.
எண்ணெய் விலை உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
பொருளாதார சிக்கல் ஏற்படும்?
எண்ணெய் விலை ஈரானுடைய உற்பத்தி குறைந்தால் எண்ணெய் விலை உற்ப அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ அமெரிக்காவில் எண்ணெய் உற்பத்தி செய்கிறாங்க, ரஷ்யாவில் கேஸ் உற்பத்தி செய்கிறாங்க. அதனால் கடுமையான விலை உயர்வு இருக்கும்னு எனக்கு தோணலை. ஆனால் ஈரானுடைய உற்பத்தி கணிசமாக குறைந்து விட்டால் ஓரளவு எண்ணெய் விலை, கச்சா எண்ணெய் விலை உயரலாம்.
Sir, three seventy article three seventy வந்து நீக்குவோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க.
sir, Congress கட்சிக்கு வந்து
ஏன்னா வெற்றி வாய்ப்பு வந்து வெற்றி வாய்ப்பு.
யாரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலையே? தேர்தல் வாக்கு தேர்தல் வாக்குறுதியில் முந்நூற்றி எழுபதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே. மாநில அந்தஸ்து தான் முதல் இலக்கு. அதை Congress கட்சியின் தலைவர் திரு கார்கே அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்தை தர வேண்டும். அதை மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட கோரிக்கை. ஆக இந்த தேர்தல் முடிந்த பிறகு, அரசு அமைந்த பிறகு முழு மாநில அந்தஸ்து ஜம்மு காஷ்மீருக்கு தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு.
சார், சட்டமன்ற நடக்கக்கூடிய tamilnadu சட்டமன்ற தேர்தலில் Congress கட்சிக்கு மந்திரி சபை இடம்பெறணும்னு ஒரு கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு. இப்போ Congress கட்சி ஒரு வெற்றி வாய்ப்பு போய்கிட்டே இருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் நீங்கள் நீ
அதை எப்படி பார்க்க? நம்ம எம்பி அதை பத்தி நிறைய வலியுறுத்தி பேசுறாரு.
கிடையாது. எம்பி அப்போ மந்திரி சபையில் இடம் கட்சி தொண்டர்கள் மத்தியில் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக நம்முடைய கட்சியை வலுப்படுத்த வேணும்னு பேசுகிறமே ஒழிய, நாம் கூட்டணியில் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. அடுத்த தேர்தலிலேயும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.